வணக்கம். அதிமுகவில் வந்து சில முக்கியமான தலைகள் அப்படிங்கிறவங்களெல்லாம் தாண்டி பெருசாக வந்து நடிகைகள் இப்போ புதுசாக கட்சிக்குள்ளே சேர்ந்துருக்காங்கல்ல அதிமுகவில். அது பாஜகவில் வந்து அதிமுகவுக்கு வந்த காயத்ரி ரகுராமன், அதே போல் கௌதமி, நான் மக்கள் நீதி மையத்திலேருந்து வந்தவங்க, இவங்க எல்லாருமே இப்போ சீட்டு கேட்குறாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இப்போ சீட்டு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கடந்த முறையே வந்து பார்த்திங்கன்னா 2021 ராஜபாளையம் தொகுதியில் வந்து நடிகை கௌதமி கேட்டாங்க. அங்கே களத்தில் இறங்கிய பிரச்சாரம்லாம் வேறு பண்ணியிருந்தாங்க. எப்படியா இருந்தாலும் நமக்கு சீட்டு தருவாங்க, நம்ம நின்று ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. கடைசி நேரத்தில் ராஜேந்திர பாலாஜி இவங்களுடைய டார்ச்சர், அதனால் வந்து அவங்க அங்கே நிற்கலை, விலகி வந்துட்டாங்க. இந்த முறை வந்து அவங்க கேட்குறாங்க, ராஜபாளையம் தொகுதியை அவங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த தொகுதியை கொடுத்தா ராஜேந்திர பாலாஜி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நடிகை கௌதமி அங்கே நிற்கிறதுல வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் அவருக்கு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா காயத்ரி அவங்க வந்து ரெண்டு தொகுதியை கேட்குறாங்க. ஒன்று டி நகர், இல்லைன்னா அண்ணா நகர். இந்த ரெண்டு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்சியில் இவங்க என்ன பெருசாக பண்ணி கழிச்சாங்க? வந்தாங்க, கட்சிக்கு வந்தாங்க, வேறு கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வந்தாங்க. எங்கேயாவது ஒரு இதில் வந்து சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக இவங்களில் வந்து எந்த விதமான கட்சிக்காகன ஒரு ஆக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. மகளிர் அணி மாநாடு, மகளிர் அணி ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுதா, போராட்டம் பண்ணுதா, அதில் போய் கலந்துக்குவாங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு கடந்த முறை கூட கோகுலேந்திரா சொல்லும்போது கோச்சிட்டு உடனே கார் ஏறி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய கட்சிக்காகன உழைப்பு இருக்குமே தவிர மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேர்தலுக்கு நம்ம கேட்டால் சீட்டு கேட்டால் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. நம்மெல்லாம் ஒரு பிரபலம், இந்த பிரபலத்துக்காக ஓட்டு போடுறவங்க இருப்பாங்கள்ல, எடப்பாடி பழனிசாமிக்காக ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, நமக்காக ஓட்டு போடக்கூடிய நபர்கள் இருப்பாங்கள்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ராஜபாளையத்தில் வந்து நடிகை கௌதமியை எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் வந்து நடிகை கௌதமிக்காக ஓட்டு போடுவாங்க? அதெல்லாம் ஒரு காலகட்டம், அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. நடிகர்களுக்கே ஓட்டு போட மாட்டேறாங்க, சரத்குமாருக்கே ஓட்டு போட மாட்டேறாங்க, ராதிகாவுக்கே ஓட்டு போடலை விருதுநகரில். அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நடிகை கௌதமியெல்லாம் வந்து ஃபீல்டு அவுட்டு. அவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நடிகை கௌதமியை தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அதே போல் காயத்ரி ரகுராமனுக்கு அண்ணாமலைக்கும் பயங்கரமான வாரெல்லாம் நடந்துச்சு. வாரம் வச்சு என்னை கேவலப்படுத்துறாரு அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க போய் அங்கே நின்றாங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி வேற இருக்குது. எப்படி வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க? அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. கட்சிக்காக உழைச்சவே நிறைய பேர் இன்னும் மாவட்ட செயலாளர் கூட ஆகலை, மாவட்ட செயலாளர் இருக்கவங்க கூட வந்து விருப்ப மனு கொடுக்கல, எல்லாருமே பயப்படுறானுங்க, நின்றா ஜெயிக்க முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து இவங்க நடுவில் வந்து காமெடி மாதிரி ஏதோ இந்த விருப்ப மனு அது வாங்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சீட்டு கொடுக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் பெருந்தன்மையாக இப்போ இருக்கிற சில கட்சி நிர்வாகிகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. கொடுத்தா கொடுத்துட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெகா கூட்டணி அமைக்காத வரைக்கும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ மெகா கூட்டணி அமைச்சு இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படும் போது நம்ம வந்து கண்டிப்பாக நின்று தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, அதை தாண்டி பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு வந்து ஒரு 11 தொகுதி இருக்குன்னா அதில் 10 தொகுதியை வந்து 2021 கைப்பற்றி வச்சுருந்தாங்க. தொடர்ந்து இந்த 2026 தேர்தலிலும் சேலம் தொகுதிகளை ஃபுல்லாக வந்து தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. அதுக்காக சிங்காரம் அப்படிங்கிறவர் அவர் சொந்தக்காரர், அதனால் பார்த்திங்கன்னா அவரை வந்து பொறுப்பாளராக போட்டிருக்கிறாரு. அவர் வந்து என்ன செய்கிறாரு, சேலம் மாவட்டத்தை பொறுப்பாளராக சிங்காரத்தை நியமனம் பண்ணோன்னா அவர் எடப்பாடி பழனிசாமியோட டபுள் மடங்கு செயல்பட ஆரம்பிச்சிட்டார் அங்கே ஏரியாக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. நிர்வாகிகளை நீக்கிறது, அப்புறமா புதுசாக அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி நியமனம் பண்ணுறது. யாரையுமே நம்ப மாட்டேறாங்க, கட்சிக்காரை எவனையுமே நம்ப மாட்டாங்க. பழைய கட்சிக்காரன் எல்லாத்தையுமே வந்து அவங்களெல்லாம் நீக்கிட்டு புதுசு புதுசாக நம்ம ஆட்களை போடணும். இவங்கெல்லாம் வந்து நமக்கு பின்னாடி முதுகில் குத்துனா குத்துவானுங்க, விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. இந்த இடத்துல இந்த ஏரியாக்குள்ளே இவ்வளோ தூரம் நம்மளால் சரியாக செயல்பட முடியல, அங்கே செயல்படணும், அந்த மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை சரிப்படுத்துறதுக்கான முயற்சியில் இறங்கணுமே தவிர சொல்கிறவனை மாற்றக்கூடாது. அவன் உண்மையான கட்சிக்காரன் அப்படி தான் சொல்லுவான். அந்த தொகுதியில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் இப்படிலாம் குறைபாடுகளை சொல்கிறாங்க, நம்ம கட்சி சார்பாக ஏதாவது செஞ்சாகணும் தலைவா அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணணும். ஆனால் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அதை பண்ணாமல் அதை சொல்கிறவனை கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டு சிங்காரம் அவருக்கு தகுந்த ஆட்களை வந்து நியமனம் பண்ணுறது. இது என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் தெற்கு இப்போ சட்டமன்ற தொகுதிகளில் வந்து 3 முறை பார்த்தீங்கன்னா அதிமுக வசம் தான் இருக்குது. இப்போ எம்எல்ஏவாக யார் இருக்கா அப்படின்னா பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து இப்போ சரியாக செயல்படலை அப்படின்னு யார் சொல்கிறது? சிங்காரம் சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் பாலசுப்ரமணியம்லாம் சரியாக செயல்படுறது இல்லைங்க, அவர் வந்து நமக்கு விசுவாசமாக இருக்க மாட்டார், பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி காதுலையும் ஓதிட்டார். சரி, எடப்பாடி பழனிசாமி நீங்கள் யாரையாவது கொண்டாந்து நீங்கள் யாரையாவது வேட்பாளராக நியமனம் பண்ணுங்க, நீங்கள் தானே சேலத்துக்கு பொறுப்பாளர், நீங்கள் தான் யாராவது ஒரு ஆள் முக்கியமான நபர்களை பொறுப்பாளராக நியமனம் பண்ணணும், வேட்பாளர்கள் தேர்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் உடனே என்ன செய்கிறாரு, புறநகரில் இருக்க வினோத் அப்படிங்கிற ஒருத்தரை கொண்டாந்து அவர் வந்து அங்கன வீடு புடி அப்படின்னு சொல்லிட்டு சேலம் தெற்கில் வந்து ஒரு ஏரியாக்குள்ளே வீடை புடி அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வந்து குடி வர வச்சு அந்த ஏரியா வாசி மாதிரி காட்ட வச்சு இப்போ வந்து அவருக்கு வந்து தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் சேலம் தெற்கில் வந்து போட்டி போடுறதுக்கு வினோத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு சேலம் தெற்கு பகுதியில் நடந்துக்கிட்டே இருக்குது. எப்படி ஒரு எங்கேயோ ஒருத்தர் நபரை கொண்டாந்து அந்த ஏரியாவுக்குள்ளே கொண்டாந்து வச்சு அவரை வந்து வேட்பாளராக அறிவிச்சு அவருக்கு வந்து அதிமுக காரங்க ஓட்டு போடுவாங்களா? ஏற்கனவே சேலத்தில் அதிமுக அப்படி இப்படின்னு முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டே இருக்குது இப்போ இருக்க சூழ்நிலையில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேற ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து வச்சோம்னா அப்போ அதிருப்தி அதிகமாகுமா ஆகாதா? பாலசுப்ரமணியம் சரியாக செயல்படலை அப்படின்னா வேறு வேட்பாளர்கள் நிறைய பேர் கேட்பாங்கல்ல. சேலம் தொகுதியில் வந்து கொங்கு பெல்ட்டில் அதிகம் எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 70-80% இருக்கும்ல. அந்த 80% வந்து நம்ம ஜெயிச்சு வந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க கூட சேலத்தில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்கள்ல, அங்கே இருக்கிறவங்க கேட்பாங்கல்ல, நாங்களும் கேட்போம் அப்படின்னு சொல்லி சீட்டு கேட்பாங்கல்ல, கட்சிக்காரனை கொடு, எங்கிட்ட புறநகரில் இருந்தாலும் கட்சிக்காரன் தான், புறநகரில் கொடு, எங்கிட்டாவது ஒரு சைடு கொடு வினோத்துக்கு. அதை விட்டுட்டு பாலசுப்ரமணியன் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. முடிவு எடுத்த பிறகு புறநகர்லேருந்து ஒருத்தனை கொண்டாந்து அங்கே வீடு பார்த்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டு நம்ம ஏரியாக்கார் தான் அவர், இவர் இந்த ஏரியாக்கார் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டால் அங்கே இருக்கிற மக்கள் வந்து என்ன முட்டாளா, அவங்களுக்கு தெரியாதா அவன் ஏரியாவாசியா இல்லை தொகுதிவாசியா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? ஜெயித்த பிறகு அவர் என்ன தருவார், திரும்பவும் அவர் ஏரியாவுக்கு போயிடுவார், வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா வினோத்துக்கு சீட்டு கன்ஃபார்ம், அதனால களத்தில் இறங்கி செயல்படுறாரு. பாலசுப்ரமணியன் என்ன சொல்கிறாரு, எம்எல்ஏ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து எப்பயுமே இது மாதிரி தாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் Singaram தான் செஞ்சிட்ருக்காரு. Singaram சொல் பேச்சை தான் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. பொதுச் செயலாளருங்கிற முறையில் அவரு நம்ம கட்டுப்பட வேண்டிய இருக்குது, சிங்காரம்லாம் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு. அவர் வந்து நான் கட்சியை வளர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் நிறைய குழப்படிகளை பண்ணுறாரு. கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர்த்த நீக்கிட்டு புதுசாக நியமனம் பண்ணியிருக்காரு. புதுசாக வந்திருக்கவங்களுக்கு அதிமுக வரலாறு தெரியுமா? இல்லை ஹிஸ்ட்ரி ஏதாவது ஜியோகிராஃபி ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவங்களை கொண்டாந்து கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் கட்சியை வளர்த்துருக்கிறேன் பாருங்கள், நமக்கு விசுவாசியாக இருக்கணும், நமக்கு விசுவாசியாக அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கட்சிக்காக உழைக்கக்கூடியவன் எவனுக்குமே இங்கே முன்னுரிமையே கிடையாது. இதை பற்றி நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் பல தடவை புகார் சொல்லிட்டோம். புகாரை சொல்லிட்டோம். அவர் சிங்காரத்தை கூப்பிட்டு கண்டிக்கவும் மாட்டேங்கிறாரு. சிங்காரத்தினால கட்சி சேலத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. எனக்கு இந்த முறை நான் சீட்டு கேட்பேன், சீட்டு கொடுக்கலைனாலும் நான் வந்து கோவிச்சுக்கிட்டு அதிமுகவுக்காக எதிராலாம் செயல்பட மாட்டேன், அதிமுகவிலே செயல்படுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சீட்டு கொடுத்தாலும் சரி சீட்டு கொடுக்கலைனாலும் சரி அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கார். ஏன்னா சீட்டு கிடைச்சாலும் இந்த தடவை ஜெயிக்கிறது கஷ்டம்தான். வினோத்துங்கிறவர் வந்து அப்படிதான் ஏற்கனவே வந்து சிங்காரத்துக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து கூப்பிட்டு செலவு பண்ண வச்சுக்கிட்டே இருந்தார். கட்சிக்காக செலவு பண்ணணுமா இல்லை சிங்காரத்துக்காக செலவு பண்ணணுமான்னு அவருக்கே தெரியல. ஓரளவுக்கு மேலே அவரால் செலவு பண்ண முடியல. இல்லைண்ணே என்னால் முடியல, நம்மளால் வேட்பாளராக நிற்கிற கூட நமக்கு வேணானே, சீட்டே வேணாம்னே, தொகுதி எனக்கே வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆகிட்டார். அதுக்கப்புறம் தான் Singaram வினோத்துங்கிறவரை கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து தேர்தல் செலவெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை இது பண்ணி இப்போ சிங்காரத்துக்கு அவர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கார். சிங்காரத்தோட தேவைகள் எல்லாத்தையுமே அவர் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கட்சிக்காக பெருசாக செலவு பண்ணுறவங்கெல்லாம் அங்கே இல்லை. ஆனால் இவர் Singaram வந்து அவருக்கு செலவு பண்ணக்கூடிய நபரை வந்து வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசி நேரத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் வந்து குற்றச்சாட்டுகள் புகார்கள் எல்லாம் போச்சுன்னா மாற்றுவார் அப்படின்னு நம்பலாம். ஆனால் மாற்றாம கூட அவர் வந்து Singaram சொல்கிறத கேட்டுட்டு வினோத்துக்கே வந்து சீட்டு கொடுக்கலாம். வினோத்து ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறது மக்களோட கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலசுப்ரமணியம் எம்எல்ஏ வந்து அவர் அசால்ட்டாக ஒரு இதை சொல்லிட்டு அவர் கடந்து போக பார்க்குறாரு. அவருக்கு வந்து இந்த தடவை சீட்டு கேட்பார், சீட்டு கொடுக்கல அப்படின்னா அது சம்மந்தமாக கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறமா என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறது அவருடைய பேச்சில் அதிருப்தி தெரியுது அப்படிங்கிறத அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்கிறாங்க.
இது சம்மந்தமாக Singaram ஏதாவது சொல்லணும்ல. Singaram என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து சரியாக பாலசுப்ரமணியன் சரியாக செயல்பட மாட்டேறாருங்க. கட்சியில் வந்து அவர் கட்சி இருக்குது, கட்சியை வந்து பலப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நிறைய வந்து விஷயங்களை சொல்லியாச்சு, பல தடவை வந்து அவருக்கு வந்து சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கறது அது பொதுச்செயலாளர் கையில் இருக்குது. நான் சீட்டு வினோத் அப்படிங்கிறவரை வேறு ஏரியாவில் இருந்தெல்லாம் கொண்டாந்து வைக்கலை, இங்கே இருக்கிற ஆள் தான், அதே சேலம் தெற்கு பகுதியில் இருக்கிற நபர் தான் அவரும். ஆனால் இவங்களை யாருக்குமே அவரை தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது என்னடா இது மிகப்பெரிய வேறு அண்டா புழுகா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா பாலசுப்ரமணியனுக்கு இந்த தடவை சீட்டு இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வினோத்துக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் வினோத் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாகவே இருக்குது. Singaram வந்து பாலசுப்ரமணியன் சரியாக செயல்படலை, அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சுருக்கிறாரு, இப்போ சரியாக செயல்படக்கூடியவங்களுக்கு சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து நமக்கு நம்பிக்கையான ஆட்களாக தான் கட்சிக்குள்ளே நிறுத்தணும். அது குறிப்பாக மிதுன், அவர் மிதுன் பேச்சை கேட்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து தேர்தல் நெருக்கத்தில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ கட்சியில் இருக்கிற இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் யாருமே அவர் பெருசாக நம்ப தயாராக இல்லை. ரெண்டாவது முறையாக அவங்க ஜெயிச்சு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக 2026 ஜெயிச்சு வந்தாங்கன்னா நமக்கு எதிரான போர்க்கொடி யாராவது தூக்குனா அவங்க பின்னாடி அவங்க போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையோடு இருக்கிறாரு. அதனால் வந்து பயப்படுறாரு. அதனால் சிங்காரத்து மூலமாக வந்து நம்ம ஆட்களை நியமனம் பண்ணி வச்சுக்குவோம், வேட்பாளர் தேர்வு பண்ணி வச்சுக்குவோம். ஆனால் விருப்ப மனு அந்த மனுன்னு எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் வாங்க வச்சுட்டு கடைசி நேரத்தில் இந்த தடவை எம்எல்ஏக்களாக இருக்கவங்களுக்கு நம்ம சீட்டு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.